Hi families, நாங்கள் தான் உங்களுடைய Lecture.
Hi LA families, LA couples.
நீங்கள் நம்ம வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா
இன்னைக்கு வந்து சிவராத்திரி. ஸோ ஐயாவுக்கு வந்து நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். மொதல் ஆளாக அவனுக்கு வந்து இப்போ போயிடணும். நம்ம வந்து இப்போ வந்து குலதெய்வ கோயிலுக்கு தான் நம்ம போக போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் டைம் ராத்திரி டயத்துக்கு போகிறேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் ராத்திரி டயத்துக்கு போகிறேன். ஓகே, வீடியோக்குள்ளே போய் நம்ம என்னென்னலாம் பண்ணுறோம்னு சொல்லி பார்க்கலாம். எங்களோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்படி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிருங்க. வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போகலாம்.
வண்டியில ஏறி 10 நிமிஷத்துலேயே தம்பி தூங்கிட்டான்.
10 நிமிஷத்துலேயே தூங்கிட்டாரு.
நான் எதிர்பார்க்கவே இல்லை.
நானே என் வாழ்க்கையில முத ஃபர்ஸ்ட் டைம் வந்து சிவன் ராத்திரி அன்னைக்கு எங்க குலதெய்வம் கோயிலுக்கு இன்னைக்கு தான் வரேன்.
நானுமே கல்யாணம் ஆனதுல இருந்து ஃபேஸ் தெரிய மாட்டேங்குது. எங்க ஃபேஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நானுமே கல்யாணம் ஆனதுல இருந்து இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம். என்னடா ரெண்டு பேருமே இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வரோம்.
ஆமா, ரெண்டு பேருமே வந்து ஃபர்ஸ்ட் டைம். நான் இத்தனை வருஷத்துல எப்பவுமே 3 நாள் கழிச்சு தான் வருவேன். இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைமே வரேன்.
ஏன்னா நான் போன வருஷமும் கேட்டேன். போன வருஷம் வந்து தம்பி வந்து கொஞ்சம் கொஞ்சம் இல்ல, ரொம்பவே கொஞ்சம் குட்டி பிள்ளையா இருந்தான். அது மட்டும் இல்லாம நம்ம சிவராத்திரி அந்த டயத்தை ஒட்டி தான் இவனுக்கு மொட்டையுமே thank you கொடுங்க மொட்டையுமே போடுற மாதிரி இருந்துச்சு. மொத மொட்டை நம்ம கோயில் வச்சுதான் போட்டோம். அது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த வாட்டி வந்து
ஆனா எல்லாருக்குமே நீங்க சிவன் ராத்திரி வந்து ஓஹோ இங்க பாருங்க லாரிலாம் எவ்வளவு பேர் போயிட்டு இருக்காங்க பாருங்க. சிவன் ராத்திரிக்கு வந்து எல்லா குலதெய்வம் கோயிலுக்கு, சொந்த குலதெய்வம் கோயிலுக்கு எங்க இருந்தாலும் அந்த சிவன் ராத்திரி ஒட்டி எல்லாருமே வந்துடுறாங்க.
ஆனா ஆமா உண்மைதான், ஃபேமிலியோட போறது, சமைச்சு சாப்பிடுறது எல்லாமே இதா இருக்கும். பட் ஆனா எனக்கு வந்து எப்படின்னு பாத்தீங்கன்னா, எங்க அம்மா எங்க அப்பா வீட்டு குலதெய்வமும் எனக்கு இங்கதான், எங்க அதாவது என்னோட கணவர் வீட்டு குலதெய்வமும் இங்கதான்.
இப்ப இனிமே
ஸோ ரெண்டு குலதெய்வமும் பக்கத்துல இருக்கறனால நான் இன்னொரு ஒரு வீடியோலயே சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன், பக்கத்துலயே இருக்கிறதுனால எனக்கு I am so lucky அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். ஸோ நம்ம கோயில் இங்க இருந்து பார்த்தா தெரியும்.
இங்க பாரு, பாலத்தை தான் இல்லையா, இந்த இதான் கோயிலு.
பாலத்தை தாண்டிட்டோம்னா இந்த இருக்கு பாருங்க, நான் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம கோயில ஜெகஜோதியா மின்னுது.
ரெண்டாவது வந்து இதான் நம்ம குலதெய்வம் கோயில். நிறைய பேர் குலதெய்வம் கோயில் சில பேருக்கு தெரியும், சில பேருக்கு தெரியாது.
இந்த இருக்கு பாருங்க.
ராஜபாளையம் சோழசேரி சங்கரன்கோவில் ரோட்ல இருக்கு நம்ம குலதெய்வம் கோயில்.
இந்த பின்னாடி வரும்.
திங்கக்கிழமை நாங்கள் எல்லாம் பூஜை பண்ணுறோம். எங்கள் அப்பா, அம்மா, அண்ணே, அண்ணி, நாங்கள் நிறைய பேர் அன்னைக்கு வந்து எங்கள் தாத்தா, பாட்டி, எங்கள் பெரியப்பா, அவங்க ஃபேமிலியாக அன்னைக்கு திங்கக்கிழமை தான் வரோம். ஸோ இது நான் பக்கத்தில் இருக்கனால நான் அடிக்கடி இந்த கோயிலுக்கு எப்பவுமே வருவேன். உங்களுக்கு மேபி தெரியும்.
ஆமா, இன்னைக்கு கூட நாங்க அத்தை கிட்ட சொல்லிட்டு இருந்தோம், நீங்க வருஷத்துக்கு ஒருக்கா தான் வருவீங்க, நாங்க மாசத்துக்கு ஒருக்கா வாரத்துக்கு ஒருக்கா போவோம் அப்படின்னு நாங்க சொல்லிட்டு இருந்தோம்.
மாசத்துக்கு வாரத்துக்கு ஒருத்துக்கா வருவோம். நான் அடிக்கடி குலதெய்வம் கோயிலுக்கு வருவேன். கொஞ்சம் கஷ்டமா இருந்தாலே உடனே குலதெய்வம் கோயிலுக்கு வந்துடுவேன்.
குலதெய்வத்துக்கு வந்துடுவோம். எஸ்,
அது மாதிரி தம்பிக்கு முடியலன்னு வந்துடுவேன். எனக்கு பக்கம் இருக்கிறது வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அது கொஞ்சம் எங்களுக்கு பெஸ்ட்.
நான் எங்க ஊருக்கு எங்க ஊர்ல நான் கீரமங்கலத்துல இருந்திருந்தேன் அப்படின்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு ரெண்டாவது மாசம் சிவன் ராத்திரிக்கு தான் இந்த ஊருக்கு வருவோம்.
வந்தாச்சு.
சிவன்
சோ இதுல இருந்து என்ன தெரியுது, நீ அருளை கல்யாணம் பண்ண புண்ணியம் உண்மைதானே?
புரியும் புரியும். ஆமா ஆமா.
ஆமா, ஆக்சுவலி இவன் லவ் பண்ணும் போதே என்கிட்ட சொன்னான், உனக்கு ராஜபாளையமா எங்க குலதெய்வ கோயில் அங்கதான் இருக்குன்னு சொல்லிதான் என்கிட்ட லவ் பண்ணி, பக்கத்துலதான் நாங்க வருவோம், சாமி கும்பிட வருவோம், நீயும் வா என்னை பார்க்க அப்படிலாம் சொன்னான் இவன் ஃப்ராடுக்கார பையன்.
எப்படி பக்கத்துலதான் பக்கத்துலதான் பக்கத்துல.
கோயில வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு கூட்டம் இல்லை, பட் ஆனா உள்ள ஆளுங்கெல்லாம் உட்கார்ந்துருக்காங்க, படுத்துட்டாங்க.
ஆனா எல்லாம் அதுக்குள்ளேயே படுத்துட்டாங்க. எல்லாம் புக்கிங்.
எஸ், புக் ஆயிடுச்சு. கணபதி ஹோமம் வளர்க்குறாங்க, கரெக்டா வந்துட்டோம். காட்டு மஞ்சு காட்டு, போய் வாங்கிக்கப்போ.
யாரு?
தர்ஷ்குட்டி வந்து எந்திரிச்சிட்டாரு கோயில வச்சு. கண்ணை பாருங்க எப்படி முழிக்கிறான், திருட்டு முழி முழிக்கிறான் பாருங்க. தர்ஷ்குட்டி வந்து முழிச்சிட்டாரு கோயில வச்சு, முழிச்சு திருட்டு முழி முழிச்சுக்கிட்டு இருக்கான் பாருங்க, ரவுடி பாய். ஸோ இப்போ வந்து நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, நம்ம பார்த்தாச்சு, சாமி கும்பிட்டாச்சு. மருதப்புறம் மட்டும் மூடி வச்சிருக்காங்க. அபிஷேகம் பண்ணி முடிச்சுட்டு திரை போட்டு வச்சிருக்கிறாங்க. மேபி அலங்காரம் பண்ணிட்டு நைட்டு போல ஓப்பன் பண்ணுவாங்களா இருக்கும். எல்லா பூஜையும் முடிஞ்சதுக்கு அப்புறம் நைட்டு போல ஓப்பன் பண்ணுவாங்களா இருக்கும் எனக்கு தெரிஞ்சு. அப்புறம் வந்து காளி வேஷ டான்ஸ் எல்லாம் இருக்கு, கூட்டிட்டு போகல, சும்மா பார்ப்போம், தம்பி தூங்கினதுக்கு அப்புறம் போவோம் அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். சரி அப்படின்னு இருக்காங்க. இப்போ வந்து எங்க அப்பாவோட குலதெய்வம், அதாவது என் தந்தை வழி குலதெய்வத்தை நான் கும்பிட சென்று கொண்டிருக்கிறேன். ஆமா, என்னம்மா? ஓகே.
ஹாய் சொல்லுடா. என் மவனுக்கு கேமரா ஆன் பண்ணா ஐயோ கேமரா பார்க்கவே மாட்டான், வேற எங்கேயோ பார்ப்பான் அழுகிப்பட்டு. சரி வாங்க நம்ம இப்ப வீட்டுக்கு போகலாம் வாங்க. இது யாருன்னு தெரியுதா? என்னோட மருமகன். இது எங்களோட மருமகன் வந்தாச்சு.
இந்த அவன் சொல்லி வாயமுல்ல, உன் அப்பா வந்துட்டாரு.
ஆத்விக்கே
யாருப்பா அது? அப்பாவா? அப்பாவா அது? அப்பாவா?
ஓய் ஆத்விக் என்னைய பாரு.
மாமா, நான் தான் மாமா.
ஆத்விக் என்னவா என்னடி? ஓய் என்ன எங்க அண்ணனோட
யாரோட குழந்தைன்னா என்னுடைய மச்சான், இவங்க அண்ணன், அவங்களுடைய குழந்தை ஆத்விக்கு பேரு. ஸோ உங்க வீடியோலாம் பார்த்துருப்பீங்க முன்னாடி.
ஆத்விக் இங்க பாரு, அத்தை பாரு. ஏய் அத்தை பாரு.
செல்லு பார்க்குறான், செல்லு பார்க்குறான்.
என்னடி என்னவா? ஒரு தாதாவ டான்.
டான் டானுக்கெல்லாம் டான் டான்.
ஆக்சுவலி இவர் தான் சீனியர் எல்லாருக்கும். தர்ஷா பள்ளிமா பள்ளி வந்துரு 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 வந்துரு.
ஏ பள்ளி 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 பள்ளி.
சேம் காஸ்டியூம். ஆனால் காலையில் இன்னைக்கு ஆக்சுவலி நைட்டு வந்து நம்ம சாமி கும்பிட்டுட்டு எங்கள் கோயிலுக்கும் போய் சாமி கும்பிட்டுட்டு தம்பி வந்து தூங்கிட்டான். அதனால நம்ம வந்துட்டோம்.
எனக்கும் தூக்கம் வந்துருச்சு.
இவனும் தூக்கம் வந்துருச்சு இவருக்கும்.
டானிக்கு குடிச்சேன்.
அதனால தூக்கம் வந்ததுனால நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ காலையில் போய் சாமி கும்பிட போகிறோம். ஐயனார் கோயில் போய் எங்கள் அப்பா குலதெய்வம் போய் அதுக்கப்புறம் நம்ம அங்கே போய் கும்பிட போகிறோம் சாமி. ஸோ
இங்கே வந்து இது கொடுக்க போகிறோம். எது வரி கொடுக்க எங்கள் கோயிலுக்காண்டி போகிறோம்.
வரி
ஆனால் நேற்று அவர் ஊருக்கு போயிட்டாப்புல. ஸோ இப்போ இனிமே போய் பார்த்தா தான் தெரியும் வரி கொடுக்கலாமா இல்லையான்னு.
ஆமாம்.
போய் கேட்டுட்டு வரி கொடுத்துட்டு வரலாம் அப்படின்னு கோயிலுக்கு போகிறோம்.
ஓகே வாங்க போய் பார்க்கலாம் வரலாம். நாங்கள் ரெண்டு பேரும் சேம் காஸ்டியூம். பட் ஆனால் தர்ஷ்கோட்டி மட்டும் டிஃப்ரெண்ட் காஸ்டியூம். தூக்கி காட்ட அவனை.
தூக்கி காட்டுங்க சொல்லி சும்மா அடி பொலியா இருக்குப்பா.
இது நாங்கள் எடுத்த ட்ரெஸ்ஸு. இவங்க பர்த்டே அன்னைக்கு எடுத்தோம் தெரியுமா ட்ரெஸ்ஸு.
சரி இங்கே வரேன்.
அவனை விளையாடுறதுல வந்து எடுத்தோம்ல, அதனால.
உனக்கு என்ன உனக்கு
சரி நீ வர வேண்டாம், நாங்கள் மட்டும் போகிறோம்.
நாங்கள் மட்டும் போகிறோம் போ.
வாடா வா லட்சுமா போவோம் நம்ம. குமார் வரலையா?
வந்து சேவல் சேவலை கொண்டு போயிட்டான்.
சேவலையா?
ஆமா,
சூப்பர். இங்கே யாரு லட்சு தொட்டு கும்பிட்றான் பாரு.
யார் வெட்டினா?
அவன் தான் அதுதான்.
சாமி கும்பிடு.
சாமி கும்பிடு சார்.
ம்
வா அப்பா கூட சாமி கும்பிடு சார்.
நீ புதிய வந்து கிடைக்கும் அவனுக்கு போன முன்னேற்றி
சாமி சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
மறிப்பா அம்மா வந்தா இங்கே கோயிலுக்கு ஒரு சின்ன ஒரு சுருள் இருக்குது, அதை கொடுத்துட்ருவோம்.
கோயிலுக்கு போய்கிட்டு இருக்கோம். கோயில் கார் நிப்பாட்டெல்லாம் இங்கே இடம் பைக்ல போயிட்டு இருக்காங்க.
அதனால பைக்ல கோயில் போயிட்டு நம்ம வந்து வரி எழுதிட்டு வந்தாச்சு. இது வந்து எஸ்எம் முத்தண்டக்காளிச்சாமி சண்முகத்தாய் எங்கள் மாமனார் மாமியாருக்கு. இந்த வாட்டி கோயில் எல்லாத்துக்கும் 601 தான் இதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து வந்து யு ராமன் யோகேஸ்வரி கீரமங்கலம் அவங்களுக்கும் வரி தானே இது பேர், வரி வரி. அப்புறம் எங்களுக்கும் யு லக்ஷ்மணன் அருள்மொழி கீரமங்கலம் 601. ஸோ என்னடா பிள்ளைங்க பேரே எழுதலை அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. பட் ஆனால் நாங்கள் வந்து என்ன பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா அன்னதானத்துக்கு வந்து கொடுத்துட்டோம். நாங்கள் அன்னதானத்துக்கு RY Magizhan LA Magitharshan Keeramangalam சொல்லி நம்ம அன்னதானத்துக்கு எழுதி கொடுத்தாச்சு. ஸோ இந்த வாட்டி வரி கொடுத்தாச்சு நம்ம நல்லபடியாக. எங்கள் பேரோடையே சேர்ந்து பிள்ளைங்க பேர்லாம் எழுதலாம்னு பார்த்தோம். பட் ஆனால் ஸ்பேஸ் பத்தலை, அதனால் நாங்கள் கொடுக்கல. கோயிலுக்கு போயிட்டு வந்தாச்சு. நம்ம வரும்போதே நம்ம தர்ஷ்குட்டி என்ன பண்ணிட்டான், பைக்லேயே தூங்கிட்டான். இப்போ தூங்கிட்டு இருக்கான் தம்பி. பைக்லேயே தூங்கினதுனால நம்ம வந்து அப்படியே அவனை படுக்க வச்சாச்சு. படுக்க வச்சு ரொம்ப நேரம் ஆயாச்சு வீட்டுக்கு வந்து. ஸோ இன்றைக்கி வந்து நாங்கள் கறி எடுத்து சமைக்கிறோம். கறி வந்து சமைச்சிட்ருக்காங்க அம்மா. எனக்கு வந்து பைக்கில் ஒன்று தோளில் போட்டு நான் வந்ததுனால எனக்கு ரொம்ப குறுக்கு வலி வந்தது. நானும் கொஞ்சம் குறுக்கு சாய்ச்சிட்டேன். ஸோ இப்போ வந்து அவ்வளோதான். இந்த வீடியோ நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்து வந்து எங்களோட வீடை பார்த்தீங்களா, நான் எங்கே இருக்கேன்னு தெரியும். அப்புறம் ஃப்ளவர்ஸ், எஸ் ஃப்ளவர்ஸ் வந்து நம்ம ரீஸ்டாக் எடுத்தாச்சு. நான் வந்து வீடியோ போடலை, இன்னும் வீடியோ போடலை. நாங்கள் ஆக்சுவலி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துகிட்டு இருந்தோம். பட் இந்த வாட்டி நம்ம பல்க் ஆர்டராகவே எடுத்துட்டோம். பல்க் ஆர்டராக எடுத்து இதை வச்சுருக்கோம், கட்டி வச்சுருக்கோம். நீங்கள் 1 மீட்டரு 3/4 மீட்டருன்னு கேட்க கேட்க நம்ம வந்து கொடுப்போம். இப்போ ராஜபாளையத்துக்கு வரதுனால ராஜபாளையத்தில் எடுத்தாச்சு. வீடியோ நான் இன்னும் போடலை, வீடியோ வந்து போடுவேன். ஸோ அடுத்து வந்து என்னோடய ராஜபாளைய வீடு ஹோம் டூர் தான் நம்மளுக்கு வரப்போகுது. உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். வீடை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பெயிண்டிங்கு நல்லா ஒர்க்கெல்லாம் பண்ணி முடிச்சாச்சு. அதனால் நம்ம கூடிய விரைவில் நம்ம வீடோட்ட ஹோம் டூர் வந்து வரப்போகுது. மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.